மீனம் மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. மூன்றாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் பதிகின்றது. அவருடைய ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் பதிகின்றது. இந்த டயத்தில் நீங்கள் செய்கிற தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் சில சில குறைபாடுகள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு வந்து பயிற்சியாகி ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியிலே உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மூலமாக சின்ன சின்ன தொல்லைகள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஆ உங்களுடைய அலுவலகத்தில் வந்து வேலை பார்க்குற பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சாதகமாக வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து உங்களால் முடிந்த நல்ல உதவிகள் எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். டபுள் நைன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.